Please subscribe Sadhguru Sai Creations.
இன்றைக்கி இளைத்த தேகம் பெருக்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க ரெண்டே ரெண்டு விஷயம். நம்ம வந்து சைக்காலஜிக்கலி வந்து தாழ்வு மனப்பான்மை இப்படி இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே சீக்கிரமாகவே எல்லாரோட லைஃப்லையும் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஆனால் சிரிக்க தொடங்கிக்கிட்டிங்கனாக்கா மீண்டு வருவதற்கான மீண்டு வருவதற்கான எல்லா விஷயங்களையும் நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்தில் நிறையாவே சொல்லலாம். நாற்பத்தெட்டு நாள் கழித்து பாருங்கள், உங்களோட கண்ணு நல்லாயிருக்கும், உங்களுடைய சதைப்பத்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். இதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. காலையில் எடுக்க வேண்டிய ஒரு கஞ்சி, அதாவது சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாகவே உடம்பு குறையுதுன்னு ஃபீல் பண்ணுறாங்களா, முடி கொட்டுறவங்களா இருக்கட்டும், அழகான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய அபார உடல் திறனை கொண்டு கொடுக்க இல்லறத்திற்கு சிறந்த ஒரு அற்புதமான விஷயம். வணக்கம், உங்கள் mayan_senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. சர்க்கரை குறைபாடினால் ஏற்படக்கூடிய உடல் இளைப்பு, அதாவது தேகம் வந்து சுருங்குது அப்படிம்பாங்க, சிங்க் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் பழையபடி நம்ம கொண்டு வரணும். அதேமாரி சர்க்கரையும் அளவுக்குள்ளேயே வச்சுக்கணும். நம்ம பழையபடி ஒரு உடம்பு வச்சுருப்போம், அந்த உடம்பு வந்து வந்தால் நல்லாயிருக்கும்னு ஆசைப்படுவோம். அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி. சர்க்கரை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வெள்ளை உணவுகளை நம்ம வந்து தவிர்த்தாலே மிகப்பெரிய ஒரு கோடி கும்பிடியும் சொல்லலாம், ஒரு கும்பிடே போடலாம். இந்த வெள்ளை சுகர், வெள்ளை உப்பு, I means நான் சொல்கிறது கல்லுப்பு ஓகே, நான் சால்ட் அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப நிறைய விஷயங்கள்லாம் கலந்து வருது பார்த்திங்களா, கெமிக்கலைசேஷன், அது வேணான்னு தான் நாங்கள் சொல்ல வரோம். ஸோ இந்து உப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் பயன்படுத்தி கொஞ்சம் பழைய முறைக்கு வந்தோம் கேட்டிங்கனாக்கா எல்லாமே நலமாக இருக்கும். இப்போ இன்றைக்கி இந்த பதிவுக்கு நான் வரேன். இன்றைக்கி இளைத்த தேகம் பெருக்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க ரெண்டே ரெண்டு விஷயம். இன்றைக்கி வந்து உடம்பு வந்து சுருங்குது, இளைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை சர்க்கரை குறைபாடு வர்றதுக்கு காரணமே டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத குழப்பங்கள், நம்ம வந்து சைக்காலஜிக்கலி வந்து தாழ்வு மனப்பான்மை இப்படி இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே சீக்கிரமாகவே பேன்க்ரியாஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய இயக்கத்தை நிறுத்தி விடுகிறது. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Be happy. இன்றைக்கி நான் இங்கே உட்காந்துக்கிட்டு ஈஸியாக சிரிங்க சிரிங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் ஒவ்வொருத்தவங்க உள்ளரையும் ஏகப்பட்ட சோகங்கள் இருக்கும், அவங்க கூட ஒரு தடைகள் இருக்கும். ஆனாலும் அதுலேருந்து நம்ம மீண்டு வரணும், மீண்டும் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசைகள். எல்லாரோட லைஃப்லையும் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஆனால் சிரிக்க தொடங்கிக்கிட்டிங்கனாக்கா நம்ம கண்டிப்பாக பழைய கசப்புகள்லேருந்து மீண்டு வரலாம். அப்போ தான் வேக வேகமாக மேலே ஏறலாம். இல்லைன்னா அந்த பழைய கசப்பு நம்மளை இழுத்து உள்ளே தள்ளிடும் பள்ளத்துக்குள்ளார. அது வியாதியில் தான் போய் நிற்கும், குடும்ப பிரச்சனைகளில் போய் நிறுத்தும். ஸோ அதனால் என்ன நடந்துச்சோ அதை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா பேலன்ஸ் பண்ணிக்கணும். குளமான குட்டையில் எப்பொழுதும் மீன் பிடிக்க முடியாது. கொஞ்சம் தெளிவு விட்டாலே அதுவாகவே அழகாக தெளிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம டார்கெட் பண்ணக்கூடிய அந்த நல்ல நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஸோ இதுதான் ஒரு விஷயம். அமைதிக்கு பின் மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லது மட்டும்தான். ஸோ அமைதிக்கு பின் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு மாய உலகம். அமைதியே பெரிய பெரிய விஷயம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நல்ல விஷயம் கேட்டிங்கனாக்கா சக்ஸஸ்.
சந்தோஷம். ஸோ அமைதிக்கு பின் இன்றைக்கி கூடிய மெடிடேஷனோட சீக்ரெட் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அமைதிக்கு பின் நடக்கக்கூடிய ஒரு மாயா மேஜிக் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுதான் இறைவனோட கனெக்ஷன். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய எண்ணங்கள்லாம் பூர்த்தியாகி பூரணகதியாக மேலே போகும்பொழுது நம்ம எதை நினச்சி பயப்படுறோமோ, என்ன பிரச்சனை இருக்கோ அதுலேருந்து விடுபட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷமாக இருந்தாலே வியாதியே கிடையாது. ஆக மீண்டு வருவதற்கான மீண்டு வருவதற்கான எல்லா விஷயங்களையும் நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்தில் நிறையாவே சொல்லலாம். ஸோ இந்த இளைத்த தேகத்தை நம்ம வந்து அழகாக கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பரான ஒரு மெடிசின் வெண்பூசணி லேகியம். இதை விட ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. ஆண் பெண் ரெண்டு பேருமே உடல் சூடு, இன்றைக்கி எல்லாம் ஐடியில் உட்காந்துருக்காங்க. உடல் சூடு என்ன பண்ணும்? எலும்பு உருக்கி நோயை கொடுக்கும், உடம்பை உருக்கும் சூடு. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியை என்ன பண்ணுது? சும்மா அப்படியே அப்பளம் சுடுற மாதிரி சுருக்கி சுருக்கி கொண்டு வந்துடுது. ஸோ அப்போ என்ன பண்ணும்? வெண்பூசணி எல்லாம் அந்த ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து எங்கே பண்ணுறீங்கனாக்கா மண்டையை காய வச்சு நிணநீர் சுரபிகளும் அங்கே இருக்கக்கூடிய மண்டையில் இருக்கக்கூடிய நியூட்ரானில் இருக்கக்கூடிய எல்லா சத்தும் காலியாகிடுது. ஏன்னா அவ்வளோ ஒர்க் லோட் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது? உடம்புல உள்ள நீர் சத்து எல்லாம் போகும்போது ஹீட் அதிகமான என்னாகும்? நமக்கு பேப்பர் மாதிரி வறுக்கப்படுறோம். அப்புறம் தான் வாழ்க்கையில் ஏண்டா அப்படிங்கிறது வெறுக்கப்படுவோம். ஸோ அதனால தான் இந்த விஷயம் இருக்குன்னா வெண்பூசணி லேகியம் இதை பேலன்ஸ் செய்யும். வெட்டை சூடு கொண்டு வந்துருச்சுனாக்கா எல்லாமே வியாதி தான். எங்கே சுடுது? நேராக பேன்க்ரியாஸ் அடி வாங்கிடுது, ஹார்ட் அடி வாங்கிடுது. ஸோ எல்லாருமே ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இழைச்சி போகிறோன்னு ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருமே வெண்பூசணி லேகியம் சாப்பிட்ட பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து சாப்பிட்றணும், அவ்வளோதான். நாற்பத்தெட்டு நாள் கழித்து பாருங்கள், உங்களோட கண்ணு நல்லாயிருக்கும், உங்களுடைய சதைப்பத்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். இதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. இது நிறையா எடுக்கணுமா, எவ்வளோ நாள் எடுக்கணும்னா இல்லை, உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு எடுங்க. அதுக்குன்னு ரொம்ப கு குண்டாக எல்லாம் மாட்டிங்க. உங்கள் உடம்பை வாகிக்கும். நீங்கள் உங்களோட சைஸ் என்னவோ அது சிங்க் ஆகுது பார்த்தீங்களா, அதை பேலன்ஸ் பண்ணுறது தான் வெண்பூசணி லேகியம். சரி, காலையில் எடுக்க வேண்டிய ஒரு கஞ்சி, அதாவது சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாகவே உடம்பு குறையுதுன்னு ஃபீல் பண்ணுறாங்களா, முடி கொட்டுறவங்களா இருக்கட்டும், உடம்பு சூடு தான் மெயின் காரணம்னு சொன்னோம் இல்லையா, அதை நியூட்ரல் பண்ணுறதுக்கான விஷயத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன கேட்டிங்கன்னா சாமை அரிசி, அது ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. சாமை அரிசியை லைட்டாக பொன்வருவலாக வறுத்து அதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு கிலோ. அடுத்தது கருங்குருவி அரிசி, அது ஒரு கிலோ, அதையும் லைட்டாக வ வறுத்து பொடி பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சாமை ப்ளஸ் கருங்குருவை எவ்வளோ பெரிய விஷயத்தை செய்யும் தெரியுங்களா? அதை நான் வந்து இதுதான் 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 நான் சொல்ல விரும்பவே இல்லை. ஒரு மனிதன் ஆரோக்கியமாக திடமாக, அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருமே இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் அப்படி க அப்படியே அழகாக கஞ்சி மாதிரி உருட்டி இல்லைன்னா பாலாடையில் கொடுத்துடலாம். பலனா நான் ப ரொம்ப சின்ன குழந்தைங்க சொல்லலை, அதாவது ஓரளவு பார்த்திங்கன்னா ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு பயப்படுவாங்க. அதெல்லாம் பாலாடை சைஸில் இருக்கிறது அப்படி அழகாக ஊற்றிடலாம். ஸோ அதனால் டென் இயர்ஸ்க்கு மேலே நம்ம வந்து சத்து கஞ்சி மாதிரி கொடுக்கலாம். அதேமாதிரி நம்ம பெரியவங்களுக்கு கொடுக்கலாம், வயசானவங்களுக்கு கொடுக்கலாம், மூட்டி வலி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். ஸோ ரெண்டு மட்டும் மிக்ஸ் பண்ணது. இன்னும் நிறைய அரிசியில் வித்தியாசம் இருக்குது. இந்த இளைத்த உடம்பு நல்ல அழகாக பழையபடி ஸ்ட்ராங்காக வலுவோடு நல்ல நரம்பு நா நாடி நரம்புகள் ஆரோக்கியத்தோடு இரத்த ஓட்டத்தை கொண்டு வரணும்னு கேட்டிங்கனாக்கா சாமை ப்ளஸ் கருங்குருவை, இது அழகாக சுகரை நியூட்ரல் பண்ண பாருங்கள். இது ரெகுலராக எடுக்க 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 நில்லுக்கே கூட போகும்.
ஆனால் ரெகுலராக அழகாக எடுத்துகிட்டு வரணும். காலையில் உங்களுடைய சாப்பாடே எப்படியே வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா காலையில் ஒரு செவன் டு எயிட்டில் இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் கேப் விட்டு நார்மலாக நீங்கள் எப்போதும் போல் சாப்பிட்ற உணவுகளை சாப்பிட்லாம். ஆக உடம்பை அழகாக ஸ்லைஸ் பண்ணக்கூடிய, சைஸ் பண்ணக்கூடிய, அழகான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய, அபார உடல் திறனை கொண்டு கொடுக்க இல்லறத்திற்கு சிறந்த ஒரு அற்புதமான விஷயம். இன்றைக்கெல்லாம் சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் என்ன ஒரு சைக்காலஜிக்கலாக இம்பேக்ட் கொடுத்தாங்கனாக்கா, சுகர்லாம் வந்துச்சுனாக்கா எல்லாமே பவர் போயிடும், ஃபியூஸ் போயிடும்னு நினைக்கிறாங்க. இல்லை, அந்த சர்க்கியூட் கிட்டே அங்கே ஒரு வீக்னஸ் இருக்கும், நரம்பு சிங்க் ஆகும். அதனால் ஏற்படும் சிறு சிறு மாறுதல்கள் தான். இதையே பல பேர் எனக்கு சுகர் வந்துச்சு, ஐயோ எல்லாமே போயிடுமா அப்படின்னு நினைக்கிறதே மிகப்பெரிய ஒரு மைனஸ். இதை மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. காலையில் இந்த கஞ்சி, நைட்டு வெண்பூசணி லேகியம், உடம்பு எப்படி இருக்கும்னு சாப்பிட்டு பார்த்த பிறகு தான் தெரியும். நான் சொல்லலாம், என் முன்னோர்கள் எழுதி வச்சதில் நீங்கள் நிறைய பேருக்கு சொல்லி நல்லா இருக்கேன்னு சொன்ன அந்த செய்தியை கேட்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் இந்த பதிவு உங்களுக்காக. காலையில் இந்த கஞ்சி அழகாக எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு தோசை மாதிரி எடுத்துக்கலாம், தோசை மாவில் சேர்த்துக்கலாம். அதேமாதிரி கஞ்சியாக சாப்பிட்லாம். இல்லைன்னா அழகாக வந்து பார்த்திங்கன்னா அரைகுறை சாப்பாடு மாதிரியே செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா அழகாக பவுடராகவும் வைக்கிடலாம். இல்லை ரவா பதத்துலேருந்து ர உப்புமா மாதிரி சாப்பிட்லாம். எப்படி வேணால் எடுத்திங்கனாலே போதுமான விஷயம். ஆக நம்ம சாமையும் கருங்குருவியும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் எனர்ஜி அவுட்புட் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நைட்டு வந்து வெண்பூசணி லேகியம், இது ரெண்டு தான் கான்செப்ட். இது அழகாக இது வந்து இந்த இளைச்சவங்க தான் சாப்பிடணும் கிடையாது, உறுதியாக நல்லா இருக்கணும், ஆயுள் காலத்தோடு நல்லா இருக்கணும். பிள்ளைங்க படிக்கிறவங்களுக்குலாம் ஓவர்லோட் ஜாஸ்தி, அவங்களுடைய வெயிட்டாக இருக்கட்டும், அவங்களுடைய ட்ரைனிங் விஷயத்தில் இருக்கட்டும், ஹோம்ஒர்க்காக இருக்கட்டும், அதுக்கு தாங்கிறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் தேவை. இதை ஜஸ்ட்டு ஒரு பூஸ்ட் மாதிரி போட்டு கொடுங்களேன். அதை குடிச்சிட்டு கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள் நாளுக்கு நல்லா வாட்ச் பண்ணுங்கள், நல்லா படிப்பாங்க, நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற பார்க்கலாம், தெளிவாக பார்க்கலாம், நல்லா ஜைஜாண்டிக் ஃபிகரை பார்க்கலாம், நல்ல உடம்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பேஷண்ட்டாக தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. ஜென்ரலாகவே சாப்பிட்டீங்கனாலே வருங்காலத்தில் வரக்கூடிய இடர்பாடுகள் இடர்களை எல்லாம் தாண்டுவதற்கான இம்யூனிட்டியும் நம்மளை இன்பேலன்ஸ் பண்ணக்கூடிய எல்லா ஒரு சக்திகளும் மெட்டபாலிசமும் ஏறி நிற்பது உறுதி. எவ்வளோ பெரிய நல்ல விஷயத்தை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து கையாளுற விஷயங்கள் ஒன்று ரெண்டு. சில பேர் மருந்து எடுக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா ஒரு எடுக்கிறாங்க கரெக்டாக ஒரு ஒரு டென் டேஸ் எடுப்பாங்க, ரிசல்ட் எதுவும் இல்லைன்னா சே சே இது நமக்கு செட் ஆகலை. டென் டேஸில் எப்படி ரிசல்ட் வரும்? ஒரு பில்டிங் கட்டுறீங்க, ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் கட்டிடுறீங்க, உடனே வீடோட ஃபுல் ஸ்கெட்ச் வந்துருமா? நீங்கள் ஆசைப்பட்ட அந்த ஃபிகர் கிடச்சிருமா? நீங்கள் ஃபுல் ஃபினிஷிங்கில் தான் அந்த வீடு, வாசல், கார், பங்களா, நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அந்த ஃபிகர் கொண்டு வருவீங்க. அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்குது. அது மாதிரி நாற்பத்தெட்டு நாள் ஏன் அந்த காலத்தில் ஒரு ஸ்லாப் வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கரைஞ்சி, அது கலைஞ்சி, அதை எரித்து, அதை பிடிச்சி, அதுக்கான லீடை கொடுத்து நரம்புகளை பலப்படுத்தி ரத்தத்தை சீராக்கி சிம்டம்ஸ் கிடைக்கும். நல்ல விஷயம். ஸோ அதனால் பத்து நாள் சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை, இல்லை ஒரு நாள் சாப்பிட்டேன், இது போல் நிறைய பேர் இருக்காங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன் எனக்கு செட் ஆகலை. என்ன செட் ஆகலை? மிஞ்சி மிஞ்சி நல்லா உட்காந்து எத்தனை நாள் சாப்பிட்டேன், எப்படி சாப்பிட்டேன்னு கேட்டோம்னா அங்கே பெரிய தப்பு நடந்திருக்கும். ஆக நல்ல விஷயத்தை முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. செய்து நலம் பெறுவோம், நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு இருப்போம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.